குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் இரண்டு நாட்களுக்கு முன் டிரைவர் காளிக்குமாரை கொலை செய்த குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி உறவினர்கள் சாலை மறியல் செய்தனர். தகவல் அறிந்து அங்கு சென்ற டிஎஸ்பி காயத்ரி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை தடுக்க முயன்றார். அப்போது போராட்டக்காரர்கள் சிலர் டிஎஸ்பி தலைமுடியை பிடித்து இழுத்து தாக்கினர். பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த வழக்கில் அன்றைய தினமே ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர். முக்கிய குற்றவாளியான ராமநாதபுரம் முத்துப்பட்டியை சேர்ந்த முருகேசன் தலைமறைவானார். அவரை தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வந்த நிலையில் Aruppukottai அருகே தொப்பலாக்கரை காட்டுக்குள் மறைந்திருப்பதாக இன்று காலை தகவல் கிடைத்தது. போலீசார் அங்கு சென்றபோது அவர்களை பார்த்ததும் முருகேசன் தப்ப முயற்சித்துள்ளார். அப்போது தடுமாறி கீழே விழுந்ததில் முருகேசனுக்கு வலது கை முறிந்ததாக கூறப்படுகிறது. அவரை சிகிச்சைக்காக போலீசார் Aruppukottai அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர்.